ஸ்டார்ட் பண்ணலாம்.
வணக்கம். என்னுடைய பெயர் திருத்தணிகாச்சலம், தலைவர் பன்னாட்டு தமிழர் நடுவம். வருகின்ற பிப்ரவரி மாதம் 21, 22 தேதிகளில் வியட்நாமில் உலகத் தமிழர் மாநாடு நடைபெற இருக்கிறது. உலகத் தமிழர் மாநாடு 2018 கம்போடியா நாட்டில் இருக்கக்கூடிய சியாம்ரிப் நகரில் மிக வெற்றிகரமாக முதல் மாநாட்டை அங்கே நடத்தினோம். இப்போ இரண்டாவது மாநாடு வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் வருகின்ற பிப்ரவரி 21, 22 ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் உலகம் முழுவதும் இருந்து 60 நாடுகளிலிருந்து தமிழ் அறிஞர்கள், வரலாற்று பேராசிரியர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள். வியட்நாம் நாட்டின் டெனாங் நகரத்தில் இந்த மாநாடை ஏன் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்றால், 2ஆம் நூற்றாண்டில் மாறன் என்ற பாண்டிய மன்னன் வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் பகுதியில் சாம்பா பேரரசு என்ற ஒரு பேரரசை அமைத்தான். அந்த மாறனுக்கும் பிறகு செழியன், ருத்ரவர்மன், விக்ராந்தவர்மன், பரமேஸ்வரன் போன்ற மன்னர்கள் அந்த சாம்பா பேரரசை ஆட்சியில் இருந்ததாக சீன வரலாற்று சுவடுகள் இருக்கிறது. அந்த சாம்பா பேரரசர் கட்டிய கோயில்கள், கோபுரங்கள், சுட்ட செங்கல்லால் கட்டப்பட்ட கோபுரங்கள் இப்போதும் மைசன் என்ற நகரத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அங்கே வியட்நாமில் அமெரிக்காவிற்கும் வியட்நாமுக்கும் இடையில் நடந்த போரில் அந்த கோபுரங்கள் குண்டு வீசி அடிக்கப்பட்டிருந்தாலும் அங்கே இருந்த சிலைகள் சாம்பா மியூசியம் என்ற இடத்திலே டனாங் நகரத்தில் லிங்கங்கள், முருகன் சிலை, சிவன் சிலை, பார்வதி சிலை, நடராஜர் சிலை மற்றும் காரைக்கால் அம்மையார் சிலை போன்ற பல சிலைகள் அங்கே மியூசியத்தில் வைக்கப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடியும். 2ஆம் நூற்றாண்டிலே பட்டுவழி பாதை என்று சொல்லப்படுகின்ற China, Cambodia, Vietnam, Indonesia, Malaysia ஆகிய நாடுகளில் அந்த பாதையானது தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம், மாமல்லபுரம், தொண்டி துறைமுகம் வழியாக இலங்கையை ஒட்டி ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த வணிக பாதை இருந்திருக்கிறது. இந்த வணிக பாதையின் முக்கிய ஏற்றுமதியாளர்களாக, இறக்குமதியாளர்களாக தமிழ் மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வரலாற்று ரீதியான தொடர்புகளை நினைவூட்டுவதற்காகவும் உலகளாவிய தமிழர்களுடைய அந்த வணிகத்தை மீளுருவாக்கம் செய்யவும் இந்த மாநாடு அங்கே டனாங் நகரத்தில் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் முதல் நாள் மாநாடு உலகத் தமிழர் மாநாடாகவும், இரண்டாம் நாள் மாநாடு உலகத் தமிழர் பொருளாதார மாநாடாகவும் நடத்த இருக்கிறோம். இந்த பொருளாதார மாநாட்டில் 60 நாடுகளிலும் இருக்கக்கூடிய தமிழ் பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே தொழில் சார்ந்த கண்காட்சியும் அங்கே நடத்த இருக்கிறோம். 5 நாட்கள் அந்த மாநாட்டு நிகழ்வில் அவர்கள் ஒன்றாக இருந்து தங்களுக்குள் இருக்கக்கூடிய தொடர்புகளை மேம்படுத்துவதும் உலகளாவிய தொடர்புகளை மேம்படுத்துவதற்காக இந்த மாநாடு அங்கே நடத்தப்பட இருக்கிறது. இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் 2ஆம் நூற்றாண்டிலேயே நம்முடைய தமிழ் மன்னர்கள் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள், வணிகம் செய்திருக்கிறார்கள். அந்த வணிகத்தை மீண்டும் மீண்டும் தமிழர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற இளைய சமுதாயத்திற்கு அந்த தகவலை தெரிவிப்பதற்காகவும் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. வியட்நாமில் சாம்பா பேரரசு 2ஆம் நூற்றாண்டிலே மாறன் பாண்டியன் என்ற மன்னனால் துவங்கப்பட்டாலும் ஸ்தாபிக்கப்பட்டாலும் 4ஆம் நூற்றாண்டிலே தமிழிலிருந்து சாம் என்ற ஒரு மொழி அங்கே கிளைமொழி, தமிழினுடைய சிஸ்டர் லாங்குவேஜ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தமிழிலிருந்து சாம் என்ற மொழி அங்கே இருக்கிறது. தமிழில் எப்படி எழுத்துக்கள் காஞா சாஞா டானா என்று ஆரம்பித்து எரள வழல என்று முடிகிறதோ அதை போலவே அந்த சாம் மொழியும் இதே வரிசையில் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். 600-700 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் வடிவம் எப்படி இருந்ததோ அந்த வடிவத்தில் வட்டெழுத்து வடிவத்தில் இப்போதும் அந்த சாம் மொழியினுடைய மொழி வடிவம் இருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமாகும். தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மலேசியா, இந்தோனேசியா, கம்போடியா, வியட்நாம் போன்ற நாடுகளில் கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பண்டைய கல்வெட்டுகள் இந்த சாம் மொழியிலேயே எழுதப்பட்டிருக்கிறது என்பதும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவும், இப்போதும் மொழி வல்லுநர்கள் இது தமிழிலிருந்து வந்த ஒரு மொழி என்பதை இப்போது சொல்கிறார்கள். அப்போ தமிழுக்கும் தமிழர்களுக்கும் நெருங்கிய தொடர்புள்ள வியட்நாமில் இந்த உலகத்தமிழர் மாநாடும் உலகத்தமிழர் பொருளாதார மாநாடும் நடைபெறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இந்த மாநாட்டில் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் அமைச்சர்கள், தொழிலதிபர்கள், தொழில் வல்லுநர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இங்கே இலங்கையிலிருந்தும் இலங்கை அமைச்சர்கள் இங்கே அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். இலங்கையிலிருந்தும் ஒரு தூதுக்குழு, 100க்கும் மேற்பட்ட தொழிலதிபர்கள் மற்றும் வரலாற்று ஆசிரியர்கள், பொதுமக்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக இசைவு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாநாட்டிற்கான அழைப்பை வழங்குவதற்காக தான் இப்போது நான் இலங்கைக்கு வந்திருக்கிறேன்.
அதை எடுத்து காட்டுங்க.
சொல்லுங்கள் கொஞ்சம்.
இந்த மாநாடு பிப்ரவரி 21, 22 வியட்நாமில் டனாங் என்ற நகரத்தில் நடத்த இருக்கிறோம். இந்த டனாங் என்ற நகரத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு அழகான ஒரு கடற்கரை நகரம். இந்த நகரத்தின் அருகில் மைசன் என்ற இடத்தில் அறுபடை வீடு, முருகன் கோயில் போல அங்கே அறுபடை வீடு இருக்கிறது. அங்கே சிவன் கோயில், விஷ்ணு கோயில், முருகன் கோயில், விநாயகர் கோயில் போன்ற கோயில்கள் சுட்ட செங்கற்களால் அமைக்கப்பட்டிருப்பதை இப்போதும் பார்க்க முடியும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிற இந்த 2 நாள் மாநாடு மற்றும் அங்கே இருக்கக்கூடிய சாம்பா மியூசியம் மற்றும் அந்த மைசன் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடு கோயில்களை பார்க்கின்ற நிகழ்வும் இந்த மாநாட்டை ஒட்டி நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த தமிழர்களோடு நெருங்கிய தொடர்பு வாய்ந்த தொடர்புள்ள ஒரு இடமாக இந்த டனாங் என்ற அந்த நகரம், கடற்கரை நகரம் விளங்குகிறது. இது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டோடும் தமிழர்களோடும் நெருங்கிய தொடர்பு வாய்ந்த ஒரு நகரம் என்பது சிறப்பு வாய்ந்ததாகும்.
இந்த இவெண்ட்டில் கலந்து கொள்றதுக்கு வந்து என்ன ப்ரொசீஜர்? அடுத்து sri lanka லேருந்து யார் யார் வர்றது இங்கே?
இந்த இலங்கையிலிருந்து அமைச்சர்கள் வருகிறார்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வராங்க. இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதி இங்கேருந்து கிளம்பி 20ஆம் தேதி அங்கே டனாங் நகரத்திற்கு வருகை தர வேண்டும். 20ஆம் தேதி வருகின்ற பார்வையாளர்களை, மாநாட்டில் பங்கேற்க வரக்கூடியவர்களை அங்கே வரவேற்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை அங்கே செய்திருக்கிறோம். 20ஆம் தேதி அங்கே சாம்பா மியூசியத்தை பார்ப்பது, அந்த நாட்டை சுற்றி பார்ப்பது, அந்த நகரத்தை டனாங் நகரத்தை சுற்றி பார்ப்பது என்ற சுற்றுலா 20ஆம் தேதியும், 21ஆம் தேதி மாநாடு மற்றும் 22ஆம் தேதி மாநாடு மற்றும் அன்று மாலையில் இரவு சுற்றுலா, அந்த நகரத்தை ஒட்டிய பகுதிகளில் இரவு சுற்றுலா ஏற்பாடு செய்திருக்கிறோம். 23ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி பாண்டியர்கள் ஆட்சி செய்த இடம் மற்றும் அவர்கள் கட்டிய கோபுரங்கள், கோயில்கள் இதை தரிசிக்கக்கூடிய ஒரு விழாவும் அந்த ஏற்பாடும் சுற்றுலா ஏற்பாடும் அங்கே நாங்கள் செய்திருக்கிறோம். இதெல்லாம் முடிச்சுட்டு 24ஆம் தேதி நாடு திரும்புவது, அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்புவது என்ற ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தமிழர்களுடைய பண்டைய தொன்மமான கலை கலாச்சார நிகழ்ச்சிகளும் அங்கே நடத்த இருக்கிறது. அதே போல் வியட்நாமினுடைய தமிழர்களுடைய பரதநாட்டியம் போன்ற நாட்டியங்களுக்கு இணையான அந்த வியட்நாம் நகரத்தில் நாட்டில் நடத்தப்படுகின்ற அந்த பாரம்பரிய நாடகம், பாரம்பரிய நடனமும் நிகழ்வும் அங்கே நடைபெற இருக்கிறது. அதனால் இந்த நிகழ்வு என்பது வியட்நாம் மக்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு இணைப்பு பாடமாக, இணைப்பு பாலமாக இந்த நிகழ்வு நடக்கும்.
இந்த நிகழ்வுக்கு உலகத் தலைவர்கள் யாராவது வருகை தர்றாங்களா, இல்லைன்னா வியட்நாம்ல இருந்து சார்பாக யார் இதுக்கு கலந்து கொள்றாங்க?
வியட்நாமினுடைய அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க, உயர் அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க. மொரிஷியஸிலிருந்து அரசியல் தலைவர்கள் வராங்க. பப்பு நியூகினியா நாட்டிலிருந்து அந்த நாட்டினுடைய கவர்னர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசிலிருந்து அமைச்சர்கள் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இலங்கையிலிருந்து இலங்கை அமைச்சர்களும் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். மலேசியாவிலிருந்து, கனடாவிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சரவை இடம்பெற்றிருக்கக்கூடியவர்களும் இந்த மாநாட்டிற்கு வருகை தருவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள்.